ஹல்லேலூயா. நல்ல அருமையான ஒரு இதுலேருந்து என்னன்னா, ரோமர் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் என்ன சொல்கிறது? நீதி உண்டாக இதயத்திலே விசுவாசிக்க வேண்டும். அதுதான் நீதி. அவரை தேவனுடைய குமாரன் அப்படி நினைக்கும் போதே அதுதான் நீதி. அப்படி ரெண்டாவது நம்ம ரட்சிக்கப்படணும்னா நம்முடைய வாயினால் சொல்லி அவரை அறிக்கையிட வேண்டும். ஹல்லேலூயா. நல்லது ஒரு இது சொன்னார். என்னன்னா, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த தடையாக இருக்குதே கர்த்தருடைய பிள்ளைகள் தான். ஏன்னா நமக்கு பிரச்சனைகள் யாருன்னா நம்ம கூட இருக்கிறவங்க தான். புதுசாக வெளியிலேருந்து யாருமே கிடையாது. நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனை வருதுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான். இந்த பொல்லாத சாத்தான் எங்கே என்ன பண்ணுறான், வெளியிலேருந்து நம்ம கூடயே வச்சிருந்து நமக்கு வஞ்சகம் செய்கிறது தான் அவனுடைய வேலையாக இருக்கிறது. பார்த்தீங்கன்னா இந்த ராகாப் என்ற வேசி கூட இந்த யோசுவா அங்கே போகும்போது அது அந்நிய பெண் தாவா, ஆனாலும் தேவனுடைய மகிமையை தெரிந்தவளாய், உங்கள் தேவனை பற்றி எங்களுக்கு தெரியும். அவர் என்ன பண்ணார்? செங்கடலை பிளக்க செய்தார், அந்த யோர்தானை கடக்க செய்தார். அப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் என்ன பண்ணார்? எகிப்திலே இருந்தவங்களை கர்த்தர் மீட்டு வந்தார். உங்களை பற்றி, உங்களை கடவுளை பற்றி எனக்கு தெரியும்னு சொல்கிறார். ஆனால் யோசுவாவோடே கூட இருக்கிறவன் கர்த்தருக்கு பயந்து அவன் சொல்கிறத கீழ்ப்படியாமல், எதை சொல்கிறான் அதை கே கேட்காம விக்கிரகங்களை ஒரு பொருட்டை திருடுகிறது, இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிற யாருன்னு சொன்னால் அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் தான் தேவனை மகிமைப்படுத்துறதில்லை. ஆனால் தூரமாக இருக்கிறவர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அப்படி ஏன்னா நமக்காக நம்ம ஓடவில்லை, தேவனுக்காக தான் ஓடுறோம், அவருக்காக தான் செய்ய இருக்கிறோம். அவர் ஏற்ற காலத்தில் நம்மை விட்டு விடுகிற தேவன் அல்ல. அவர் அழைத்தவர் உண்மையுள்ளவர் என்றால், நம்மை பயன்படுத்துவார் என்றால் அதற்கான ஏற்ற காலத்தை கொண்டு வருவார். ஆனால் நம்ம அதே நம்முடைய முயற்சியை விட்டு கொடுக்காமல் அதே ஓட்டத்தோடு ஓடணும் போது தான் தேவன் நமக்கு கொடுப்பார். சில நேரத்தில் கெட்ட போனோடனே ஐயோ என்னால் முடியலையேன்னு சொல்லிட்டு வந்துடுவோம். அதெல்லாம் ஆண்டவர் பார்க்குறார், நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்க்குறவராக இருக்கிறார். ஆகையினால நம்முடைய விடாமுயற்சி மிக முக்கியமானதாக இருக்கிறது. கர்த்தர் ஒரு அழகான ஒரு செய்தியை கொடுத்தார். நாம் தேவனுக்காக ஓட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை எப்பவுமே ஒன்றே ஒன்று தான், அன்பு காட்டுவதும் தேவனுடைய அன்பை நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். அன்று அதோடு முடிந்து விடவில்லை. அவருக்கு உண்மை, அவருடைய பிள்ளைகளாக நாம் உண்மையாக இருப்போம் என்றால் நம்முடைய வாழ்நாள் முடியும் வரை அவருக்கு உண்மையாக பிள்ளைகள் தான் இருக்க வேண்டும். இல்லாத அந்த காலங்க இப்போ இருக்கிற கிறிஸ்தவங்க அப்படி கிடையாது. என் ஆட்சியும் நாங்கள் கர்த்தர் எங்களோடு கொடுக்குறார், நாங்களும் இப்போ பலவானாயிட்டோம், எங்களுக்கும் பணம் பொருள் வசதியெல்லாம் கொடுத்தாரு, நாங்கள் திருப்பி அடிப்போம் என்று சொல்வது தேவனுடைய பிள்ளைகளுக்கு சாட்சி அல்ல. நம்ம அடித்தா வாங்கி தான் ஆகணும். ஆண்டவரே உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக நாங்கள் அந்த அடியை வாங்குறோன்னு சொல்லும்போது கர்த்தர் அங்கே மகிமைப்படுவார்.
அது நம்முடைய சரீரப்பிரகாரமாக நினைக்கும் போது தேவனுக்கு அது மகிமை போகாது. ஆண்டவரே, இந்த அவமானம், இந்த நிந்த நிந்தனை, இந்த வேதனை, இந்த ஒரு எல்லா அவமானமும் உமக்காக நான் ஏற்றுக்கிறேன், எனக்காக நான் ஏற்றுக்க இல்லை. ஏனென்றால் உம்மை நான் சொந்த இரட்சகராக நான் ஏற்றுக்கொண்டதுனால நீர் செய்கிற எல்லா அவமானத்தையும் கிறிஸ்துவுக்காக நான் இழக்கிறேன் என்று சொல்லும்போது தான் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்முடைய உள்ளத்தின் வாஞ்சையை அறிந்து நம்முடைய குடும்பத்தில் சமாதானம். ஐயா சொன்னார், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன வேணுமா? சமாதானம். இந்த உலகமே எங்கெங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது? அங்கே இருக்கிறார் கடவுள், இங்கே இருக்கிறாரு, இது பவர்ஃபுல்லுங்க, ஐயோ அதை விட அது பவர்ஃபுல்லுங்க. தேவன் சொல்லுவார், அவருடைய நாமத்தை கொண்டு இந்த எங்கே இரண்டு மூன்று பேர் அவருடைய நாமத்தினால் ஜெபிக்கிறோமோ அங்கேயே அவர் வல்லமை உண்டு. இங்கே அங்கே தேடி ஓட வேண்டிய அவசியம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அந்த ஒரு நிபந்தனை அல்ல. அல்லேலூயா. ஆகையினால அந்த சமாதானம் எங்கே கிடைக்குதுன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்து என்கின்ற இரட்சகரிடத்தில் தேடி வரும்போது அந்த இலவசமான சமாதானம் உங்களுக்கு இருக்கிறது.